இப்போ பார்த்தீங்கன்னா சுபாஷ் வந்து பால் வெட்டிகிட்டு இருக்கான். இப்போ வந்து பால் சட்டியில் ஊற்ற போகிறா.
ஊற்றுறது தான் பெரிய பாடாக இருக்கும் போல.
ஊற்றுங்க சுபாஷ். சுபாஷ் அடுப்பு போடலையா இன்னும்?
அடுப்பு போடணும் பிறகு.
இன்னும் அடுப்பு ஆன் பண்ணணும். நான் இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இனிமேல் சுபாஷ் அடுப்பு ஆன் பண்ணுவார். தண்ணி ஊற்றணுன்னா சுபாஷ்
ஆமாம்,
சுபாஷ் அரை லிட்டர் பாலுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றலாம்?
அது தெரில தலைவரே, நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல ஊற்றிக்க வேண்டியதான். ஒரு கிளாஸ் ஊற்றலாம்னு நினைக்கிறேன். ஒரு கிளாஸ் ஊற்றினா நல்லாயிருக்கும்.
இது கொஞ்சம் பத்தாதுன்னு கொஞ்சம். ஆமாம், ஒரு கிளாஸ் ஊற்றுங்க. ஏன்னா வந்து
பானை பெருசு, பாத்திரம் பெருசாக இருக்குங்கிறீங்க.
இல்லை இல்லை ஒரு கிளாஸ் போதும் தான். ஏன்னா வந்து பொங்கிச்சுன்னா மேலே வந்துடும்.
ஆமாம்,
கவரை இந்த இதுக்கு கவரில் போட்டுருங்க, குப்பை கவரில்.
இதுக்கு ஒரு கிளாஸ்.
இந்த டம்ளர் ஊட்டுறா தம்பி, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறாரா? போதும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஊற்றுன வச்சுக்கோங்க பொங்கிச்சுன்னா.
சரி, அடுப்பு ஆன் பண்ணுவான், ஆன் பண்ணுவான்.
ஆன் பண்ணுங்க சுபாஷ். ம் பாலுக்கு எவ்வளோ வைக்கணும்? அதில் இதை வச்சு கொடுத்துருக்காங்களா?
இதுலேயே கொடுத்துருக்காங்க மில்க்குக்கு எல்லாத்துக்கும்.
சரி மில்க்கு கொடுங்க. அப்போ என்ன தான் காட்டுது பார்ப்போம். கரண்ட் அடுப்பில் ஃபஸ்ட் டைம் நம்ம வைக்கிறோம்.
இதில் நம்ம கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஓடுறதுக்கு ஏற்றாப்புல மோடு மாறிக்கிட்டே இருக்குது. இப்போது தவாவில் இருக்கா, அது நம்ம இன்னொரு கிளிக் பண்ணால் மில்க்குக்கு வந்துட்டு எயிட்டி.
ஆமாம், மில்க்குக்கு என்ன இந்த எயிட்டி அப்படிங்கிறது எவ்வளோ நேரம் தெரியல.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல.
சரி ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம் பார்ப்போம். அந்த எயிட்டி அப்படிங்கிறது என்ன டைம் குறைஞ்சி அதுவே ஆஃப் ஆகுமா இல்லை என்னென்னு பார்த்துடலாம்.
இல்லை, அது எப்படின்னா இதில் கிளிக் பண்ணணும்னா ஒவ்வொரு இதுக்கு ஏற்றாப்புல, அதாவது இப்போ நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல டெம்பரேச்சர் வந்து அதுவே கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மேனுவலில் போட்டுருந்துச்சி.
சரி, இந்த அடுப்பு இப்போ நம்ம வாங்கிச்சிருக்கோம்ல, என்ன கம்பெனி?
பிஜிஎன் பிஜிஎன்
பிஜிஎன். ஆ பிஜிஎன் கம்பெனி. இந்த பிஜிஎன் கம்பெனி வந்து நம்ம இப்போ நாங்கள் வாங்கின அடுப்போட ரேட்டு எவ்வளோ தம்பி?
ஆயிரத்தி எட்நூறா? ஆயிரத்தி
இல்லை இல்லை நம்ம நாங்கள் வாங்கின அடுப்பு வந்து ஆஃபர் தான் போட்டிருந்தோம், ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஓகே, ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டில் தாங்க வாங்கினோம் அந்த அடுப்பு, பிஜியான் அடுப்பு. சரி இருங்க, அந்த டைம் வந்து பால் என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
எவ்வளோ நேரத்தில் காய் பொங்குதுன்னு பார்த்துருவோம். பால்
பொங்குதுன்னு பார்த்துடலாம். சுபாஷ் தான் நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு பால் காய்க்க போகிறாரு. கரண்ட் அடுப்பு நானே கிட்டத்தட்ட வந்து மூணு வருஷம் ஆகுது சென்னைக்கு வந்து. இப்போ தான் வந்து சுபாஷ் வந்ததுக்கப்புறம் தான் அந்த பால் காய்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு இந்த அடுப்பு வாங்கி. நான் இப்போ பார்க்கலாம் அப்போ பார்க்கலாம்னு சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட வந்து ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நானும் சுபாஷ் வந்து இப்போ பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
பால் காய்ச்சிட்டு இருக்கோம். புது ஃப்ளாட்டுக்கு வந்திருக்கோம்.
புது ஃப்ளாட்டுக்குலாம் இல்லைங்க, ஏற்கனவே இருந்த இடத்துக்கு தான் சுபாஷ் வந்திருக்கா. சரி, அவன் வந்ததுக்கப்புறம் ஒரு மாற்றம். அதுவும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஒரு செம ஒரு மாற்றம். ஓகேங்களா?
ஒன்றாந்தேதி இன்னைக்கு
ஒன்றாம் தேதி ஒரு செம ஒரு மாற்றம். நாங்கள் வந்து இன்னைக்கு தான் எல்லாம் வாங்கி இன்னைக்கு அப்படி இனிமே ஒரு புது மாற்றத்தை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளே சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஆர்டர் பண்ணது எல்லாமே ஒரு பொருள் காமிக்கிறேன், என்னால ஆர்டர் பண்ணி வாங்கிருக்கோன்ட்டு. ஓகேங்களா? ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டில். ஓகேவா? இருங்க, பால் வந்து பொங்கி வரட்டும். ஆ ஆஃப் பண்ணு. வாவ்,
ஃபேன் ஓட்டின்னு தான் இருக்குது.
ஃபேன் ஓடும் கீழே.
ஆஃப் பண்ணிட்டாங்களா?
இதை ஆஃப் பண்ண பிறகு அந்த ஃபேன் நிற்கணும். நின்ன பிறகு தான் நம்ம.
உடனே பொங்குறான்டா.
நம்ம அது பண்ண ஒன்றும்.
உள்ளே போயிட்டான்.
வருது வருது.
அதுதான் போதும்.
போதும், அப்புறம் அப்புறம்
என்ன ஸ்பூன் இருக்குது?
போடு.
அதை சக்கரை வச்சுக்கலாம்.
எல்லாத்துலேயும் போட்டுருவான்.
ம்
போட்டுட்டு
இன்னும் மட்டும் சக்கரை ஜாஸ்தி.
ஆ சரி, அவன் தான் சக்கரை ஜாஸ்தியாக இன்னொரு ஸ்பூன் போட்டுரு
ஏன் சர்க்கரை ரொம்ப ஜாஸ்தியாக இப்படி இது போடாங்கண்ணே. இன்னொன்று போட்டுட்டுமா?
போட்டுரு போட்டுரு.
என்ன சா ஆ போதும்.
ம்
ஏ இப்படி இவ்வளோ சுகர் போதும்னு நினைக்கிறேன். சின்ன கிளாஸ் தான் நம்ம மாற்ற போகிறோம், அதுக்கு இது போதும் இந்த அளவு.
சுபாஷ் பார்க்குற வேலையை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பால் ஆத்துறாரு. நம்ம இந்த பால் யாருக்கு
நீ வேறு சுடுதே.
யாருக்கு இந்த பால் ஆத்துறீங்க?
இது நம்ம தலைவருக்கு
அப்படியா? பால் ஆற்றுங்க. பால் நல்லா ஆத்துறீங்களே.
குப்பண்ணனா இருந்தால் நேரம் ரெண்டு ஆற்றுல முடிச்சிருப்பாவே.
அப்படியா?
ஆமாம்.
ஆமாம், அது எக்ஸ்பர்ட்.
வீட்டுக்காரர் தான் பண்ணணும்.
ஆ
நான் போவேன், அந்த கேஸ்காரனை போய் வரணுமா? போய் தான் வரணும் முடியாது. அவன் வரமாட்டான் முடியாது. காலை வரல வரணும். அந்த திட்டு பையன் அவன்.
இந்தாங்க சுபாஷ், டீ பால் குடிக்கலாம்.
விட்றா ஆட்டிட போது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பால் காய்ச்சாச்சு.
ஆ
பால் வந்து ரெடியாக ஊற்றியாச்சு. இப்போ பால் குடிக்க போகிறோம். இது எனக்கு.
அது ஏற்ற வேண்டாம் அவனுக்கு. அம்மா
ம்.
ஆ சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து முதல்ல பால் வந்து வேஸ்ட்டாக போச்சு. ரெண்டாவது பாக்கெட் மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி கடையில் வந்து ஏமாற்றி வெறுப்பேற்றுறாங்க.
ஐயோ, அது
உங்களை யாராச்சும் இந்த மாதிரி ஏமாத்திருந்தா சொல்லுங்க மறக்காம. பால் கெட்டு போன பாலை கொடுத்து, கெட்டு போன பாலை ஒன்று கொடுத்து உங்ககிட்ட அதை காய்ச்சி நீங்கள் பால் குடிக்க முடியாமல் போய் மறுபடியும் பாலை வாங்கிட்டு வந்து வீட்டில் திட்டு வாங்கி பால் பாக்கெட்டு டேட்டு பார்க்க மாட்டியாடான்னு சொல்லி அப்படிலாம் அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா நீங்களும் சொல்லுங்க.
அது கூட ஒரு இது பண்ணுறாங்க.
ஒரு நல்ல இடத்துக்கு போய் வாங்கிட்டு வரணும், பால் காய்க்கணும், ஒரு பத்து பாக்கெட் வாங்கிட்டு வரணும், பத்து பாக்கெட்டு கெட்டு போன பாலை வாங்கிட்டு வந்து ஊற்றி அந்த இடத்துல ஒரு அபசகுணமாக மாறி அப்படின்னு நடந்திருக்கும். பட் இது நமக்கு அப்படிதான் நடந்துச்சு இன்னைக்கு. இருந்தாலும் மாற்றிட்டோம். ஓகே, ஸோ ஓகே கட் பண்ணுங்க தலைவரே.